எனக்கு கொரோனாவுக்கு அப்புறம் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. சரி, எங்கள் ஒருத்தர் ஃப்ரெண்டு மூலிமா வந்து இங்கே வந்தேன். எனக்கு வந்து நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு தைரியமும் அதை கொடுத்தது வாராகி அம்மாவும் ஐயா சித்தர் ஐயாவும் தான் எனக்கு வந்து வழிகாட்டியாக, இப்போதைக்கு வழிகாட்டியாக இருக்காங்க. இங்கே யாகம் நடக்குதுன்னா அந்த யாகத்தில் இருக்கிற எலுமிச்சம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு போய் சேரணுமோ அது அது அவங்கவுங்களுக்கு போய் சேருது. பழத்தை வந்து அவர் வந்து யாகம் பண்ணி அவங்களுக்கு தான் எடுத்து கொடுப்பாரு. இதை கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு யார் யாருக்கு அந்த பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு அதை கொடுக்குறாரு.
138 நாள் தொடர் யாகம். இது எனக்கு 72 வயசு ஆகுது. எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதில்லை. பார்க்கலாம் பரவாயில்ல, கேள்விப்பட்டதே இல்லை.
எங்களுக்கு இங்கே முன்ன நம்பிக்கை இல்லை வந்தப்போ.
ஓகே.
இப்போ வர வர வந்து எங்களுக்கே தெரியுது மாற்றம், எங்களுக்கு தெரியுதுனால நாங்கள் வந்துனே இருக்கோம்.
இப்போ ஒரு யாகம் பண்ணாலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நம்ம வந்து நினைப்போம்.
ஆமா.
ஆனால் இங்கே வந்து 138 யாகம் பண்ணும் போது இங்கே வந்து நம்ம கலந்துக்கும் போது நம்மளுக்கு எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகுது. நிறைய பேர் வந்து சாமி ஆடுவாங்க. அதெல்லாம் நான் வந்து சும்மா வந்து நம்ப மாட்டேன். ஆனால் இங்கே வந்த பிறகு நிறைய நம்ப ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா கண் கூட நான் பார்த்தேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உங்கள் பேர் ஐயா?
என் பேர் ஹரிதாஸ்.
ஓகே. இந்த வராகி
நான் வந்து ஒரு கம்பெனி ஓனர், பத்மமாலினி கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைபர் கிளாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ஓகே.
எனக்கு கொரோனாவுக்கு அப்புறம் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ஓகே.
சரி, எங்கள் ஒருத்தர் ஃப்ரெண்டு மூலிமா வந்து இங்கே வந்தேன். வராகி கோயில் இருக்குது, ஐயா சித்தர் ஐயா இருக்கார், அவர் நல்லதை பண்ணுறாரு அப்படின்னாங்க.
சரிங்க.
சரி ரைட் ஓகே போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நான் 100வது ஹோமத்தில் தான் வந்து நான் இங்கே கலந்துக்கிட்டேன்.
ஓகே. ஓகே.
அது கலந்துக்கிட்டு நான் வந்து ஒரு 6 மாதமாக இங்கே வந்துட்டுருக்கேன். வந்ததுலேருந்து எனக்கு வந்து சில விஷயங்கள் புரிஞ்சுது, இங்கே நல்லது நடந்தது.
Okay.
அதனால் சித்தரையா கூட வந்து பார்த்துருந்தேன். இப்போது சித்தரையா கூட தான் பயணிச்சுட்டு இருக்கேன். சிலர் நல்ல பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வராங்க. நிறைய கண்ணீரோடும் பிரச்சனையோடு தான் இங்கே வராங்க. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் எல்லாருக்குமே ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து ஐயா மூலிமா தீர்த்துக்கிறது தான் நானும் அதில் ஒரு ஆள்.
ஓகே.
அதில் தீர்த்துக்கிறதாக நான் வந்தேன். எனக்கு சில பிரச்சனைகள் இருந்தது, அதெல்லாம் இப்போ நான் புரிஞ்சு எனக்கு மெயினாக அந்த டென்ஷன், பிஸ்னஸ் இல்லை, பிஸ்னஸ் பண்ண முடியல, பிஸ்னஸ் இல்லைன்னா இப்போ அதெல்லாம் வந்து தாண்டி என்னாலையும் பண்ண முடியும், திருப்பி நான் மலை மாரி ஓட முடியுன்றதுனால அந்த நிலைக்கு நான் வந்துட்டேன். எனக்கு தைரியமும் எனக்கு வந்து நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு தைரியமும் அதை கொடுத்தது வாராகி அம்மாவும் ஐயா சித்தர் ஐயாவும் தான் எனக்கு வந்து வழிகாட்டியாக, இப்போதைக்கு வழிகாட்டியாக இருக்காங்க. அந்த வழியில் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போது மகா யோகா இப்போ 138 யாகம் பண்ணிட்டார். இப்போ இதுக்கு மேலே இங்கேருந்து பண்ணணுன்னா மக்கள் கூட்டம் நிறைய வந்துட்டாங்க இங்கே. அதனால் அவங்கள வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியல.
புரியுது, புரியுது.
அதனால் வந்து ஒரு 48 யோகம் இது பண்ணலாமே, உலக நன்மைக்கோசமும் முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கோசமும் அவர் வந்து பண்ணணும். ஏன்னா இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, மக்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு 48 நாள் ஹோமம் பண்ணுறதுக்கோசம் ஐயா ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. உலக மக்கள் அனைவரும் கண்டிப்பாக வந்து அதில் கலந்துக்கிட்டோன்றதை என்னோட தாய்மான வேண்டுகோள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் முன்னேறுவீங்க, உங்களோட பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பாக வாங்க, ஐயாவை பாருங்கள், சித்தரையாவை பாருங்கள். அவர் சும்மா ஒரு விபூதி வச்சாலே போதும். நீங்கள் அவரை போய் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு விதி வச்சா போதும், அவர் நினச்ச காரியத்தை கண்டிப்பாக நடத்தி வைப்பார். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. ஜெய் வாராகி.
இங்க வந்து வர மக்கள் பெரும்பாலும் எந்த பிரச்சனைக்காக வராங்க? அத பத்தி சொல்லுங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்தால் என்னால் சமாளிக்க முடியல, என்னால் பண வசதி இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் வராங்க.
ஓகே.
பண வசதி கிடையாது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை, நான் இப்படி இருந்தேன், நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் நிறைய பேர்கிட்ட கேட்குறேன், எப்படி என்னன்னு கேட்குறேன்.
ஓகே.
இல்லைங்க ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது, எதை எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது, அதனால தாங்க நாங்கள் இங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. சில பேர் குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் வராங்க. அவர் வந்து ஒரு இது எலுமிச்சம்பழத்தை தான் கொடுக்குறாரு ஏகத்தில் வச்சு. இங்கே ஏகம் நடக்குதுன்னா அந்த ஏகத்தில் இருக்கிற எலுமிச்சம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு போய் சேரணுமோ அது அது அவங்கவுங்க போய் சேருது. அந்த ஒரு ஒரு எலுமிச்சம்பழம், அந்த பழத்தை வந்து அவர் வந்து யாகம் பண்ணி அவங்களுக்கு தான் எடுத்து கொடுப்பாரு.
புரியுது.
இதை கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு யார் யாருக்கு அந்த பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு அதை கொடுக்குறாரு, குழந்தை இல்லாதவங்களுக்கு.
புரியுது.
அது மாதிரி இங்கே நிறைய ஆயிருக்கு. கல்யாண தடை அப்படி இருக்குன்னா அவங்களுக்கு அந்த பழத்தை கொடுக்குறாரு, கல்யாண தடை நீங்குது. இவர்கிட்ட காசு பணம்லாம் அப்புறம் நம்மளா விருப்பப்பட்டது தான், நம்மளா விருப்பப்பட்டு எனக்கு திருப்தியாக இருக்குது செய்கிறோன்றது மாதிரி செய்கிறாங்க. மற்றபடி காசு பணம்லாம் அவர் எதுவும் கேட்கறது கிடையாது.
புரியுது, புரியுது.
நீங்கள் வாங்க, நீங்கள் நல்லா இருந்தால் போதும், நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் நல்லா இருக்கும்போது 4 பேர் வாழ வைப்பீங்களே.
ஆமா.
அவர் சொல்கிறது அதுதான், நீ நல்லா இருந்தீங்கன்னா நீங்கள் 4 பேர் வாழ வைப்பீங்க, அப்போ அந்த 4 பேர் 10 பேராக மாறும் அப்படின்றது தான் அவரோட கோட்பாடு. அதனால் யாருக்கும் அவர் கஷ்டம் கொடுக்கறது கிடையாது. கஷ்டம் இல்லாமல் அவர் வந்து எல்லாரையும் வாழுங்க, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு அவர் பெரிய மூலிகைகள் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாரு.
ஓகே. மூலிகை நிறைய இருக்கு.
மூலிகையெல்லாம் வந்து ஏகப்பட்டது யூஸ் பண்ணுறாரு. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவர் பண்ணுறதெல்லாம். இந்த மூலிகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு எல்லாருக்குமே.
புரியுது.
இந்த முன்னோர்கள் சொன்னதை, சித்தர்கள் சொன்னதை அவருக்கு சித்தருங்க ஆசீர்வாதிச்சிருக்காங்கன்றது தான் என்னோட நம்பிக்கையாக இருக்குது.
புரியுது.
அந்த மூலிகைகள் கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி ஒரு ஒரு மூலிகையும் அந்த மாதிரி கொடுக்குறாரு.
கண்டிப்பா புரியுது.
எல்லாத்துக்கும் ஒரு மூலிகை சொல்யூஷனாக அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
நிறைய பேருக்கு பிரச்சனை, கல்யாணம் ஆகுதுங்க கல்யாண தடப்பு திருப்தி ஆகுது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை இதாகுது, பிஸ்னஸ் இல்லையா இங்கே வந்தால் அவங்களுக்கு மெயினாக வந்து நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எனக்கு தலை வலிக்குது, ஒரே கேராக இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வரவங்களாம் அந்த ப்ரெஷர் குறையுது, அந்த பிஸ்னஸ் பண்ணுற குறைகள் தீருது, பாரம் குறையுது.
அந்த ப்ரெஷரு புரியுது. பாரம் குறைஞ்சு கொஞ்சம்
அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு நாளில் வந்தால் தீர்ந்துடும் அப்படின்வாங்க. இல்லைங்க, கண்டினியூவாக ஒரு 4-5 வாரம் வந்தீங்கன்னா ஐயாவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது தீரும். முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு ஃப்ரெண்டு பண்ணும்போது ஹாய் ஹாய்ன்னுவாங்க.
புரியுது.
ஒரு ஃப்ரெண்டை பார்க்கும்போது ஹாய் அப்படின்வாங்க. ஆமாம், ரெண்டாவது வாட்டி வரும்போது ஹாய், மூணாவது பார்க்கும்போது ஏ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி தான் இந்த வாராகி அம்மாவும் அப்படி தான். ஒரு வாட்டி வந்துட்டா தீர்ந்துடும்னு சொல்ல இல்லைங்க, ஒரு 2-3 வாட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். ஒரு வாட்டி வந்தேன் ஒன்றும் இல்லை அதெல்லாம் கிடையாது. நீங்கள் 3 வாட்டி 4 வாட்டி வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீரும். அது ஐயாவும் சொல்லுவார், கொஞ்சம் கொஞ்சமாக வந்தீங்கன்னா தான் உங்கள் கர்மா தீரும், ஒரு வாட்டி வந்தீங்கன்னா கர்மா தீராதுன்னு. கண்டினியூவாக வந்தால் தான் உங்கள் குறைகள் தீரும். நீங்கள் வந்து ஒரு நாள் வந்துட்டால் குறை தீராது. நீங்கள் ஒரு 2-3 நாள் வந்தீங்கன்னா தடைகள் கண்டிப்பாக இருக்கும். அதை தடைகள் மீறி தான் நம்ம போக முடியும். படிக்கட்டு ஏறினா தான் அடுத்த மாடிக்கு போக முடியும். ஏற முடியாத நான் படி ஏறலைன்னா முடியாது. அது மாதிரி ஐயா வந்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த படிக்கட்டில் நீங்கள் ஏறுவீங்க.
கண்டிப்பா. நன்றி ஐயா.
ஓகேங்களா? நன்றி ஐயா.
வணக்கம். உங்க பேர் ஐயா?
வணக்கம்.
ஓகே.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்னோட பேர் உமாபதி.
ஆ. ஓகே.
நான் ஒரு யோகா மாஸ்டர்.
ஓகே.
நான் ஒரு 15 மாதமாக இந்த வராகி இல்லத்துக்கு வந்துட்டுருக்கேன். முன்ன பின்ன ஐயா யாருன்னு தெரியாது.
ஓகே.
எனக்கு கொஞ்சம் கூட்டு குடும்பமாக இருக்கிறோம். கொஞ்சம் குடும்பத்தில் கச்சாமச்சான் அப்படி கொஞ்சம் சலசலப்பு இருக்கும்.
சரிங்க, சரி.
ஸோ அது தீர்றதுக்காக வந்தேன். நான் ஆல்ரெடி தீவிர சிவபக்தர். நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடு உண்டு.
ஓகே.
நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், வந்திருக்கேன் ஆன்மீக விஷயமா.
சரிங்க.
ஆனால் இங்கே கடுகு சிறுசு காரம் பெருசுன்ற மாதிரி ஒரு வராகியில் சின்ன இடத்துல பெரிய சாதனைலாம் பண்ணுறாரு ஐயா.
புரியுது.
அதாவது 138 நாள் தொடர் யாகம் சண்டேயில் பண்ணியிருக்காரு. இது எனக்கு 72 வயசாகுது.
ஓகே.
எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதில்லை. பார்க்கலாம் பரவாயில்ல, கேள்விப்பட்டதே இல்லை.
கேள்விப்பட்டதே இல்லை.
நம்ம வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறதுனாலே என்ன கலாட்டா, நீ இதை எடுத்துறியா, நீ எடுத்து, நீ அதை வாங்கின்னு வந்தியா, இதை வாங்கின்னு வந்தியா, எவ்வளோ 138 யாகம் பண்ணுறேன்னா சாதாரண விஷயமா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
சில இடத்துலலாம் 1000 ரூபாய் பில்லு போட்டு வாங்கி யாகம் பண்ணுறாங்க.
ம். ஆமாம்.
இங்கே ஐயா வந்து இலவசமாக கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. அது ஒரு பெரிய மிராக்கல். அதனால் ஏழைங்கெல்லாம் கூட இங்கே வர முடியுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் இது வாங்கின்னு வாங்கன்னு எந்த கம்பல்ஷனும் ஐயா சொல்கிறதில்ல.
இல்ல.
அதனால் வசதி இல்லாதவங்க ஒரு 5 ரூபாய் கற்பூரம் வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா.
வசதி உள்ளவங்க ஒரு 50 ரூபாய்க்கு பழம் வாங்கி கொடுப்பாங்க. அதோட வசதி உள்ளவங்க ஒரு 500 ரூபாய்க்கு பூஜை சாமான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் எந்த கம்பல்ஷனும் கிடையாது. அது ஒரு பெரிய இந்த வராகி இல்லத்தில் ஐயா கொடுத்துருக்க ஒரு பெரிய சலுகை. அதனால் வசதி உள்ளவங்க தான்றது இல்லை, ஏழைப்பாழை கூட வராங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போது எனக்கு நான் என்ன விஷயமா வந்தேனோ அது எனக்கு நிறைவேறுச்சு. இப்போ குடும்பத்தில் எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறோம், எல்லாம் ஒரு ஒத்துமையாக சுமூகமாக போயிட்டுருக்குறோம்.
ஓகே. சுமூகமா போயிட்டுருக்குங்க. ஓகே.
என் ஃபேஸ் பார்த்தாலே தெரியுதா?
அதான் ஹேப்பியா இருக்கு.
ஆ சரி. அடுத்து இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னால், நான் ஐயாவுக்கு விபூதி தட்டு பிடிப்பேன். இந்த யாகம் முடிஞ்சது விபூதி தட்டு பிடிப்பேன், விபூதி வைப்பார். அப்போது அவங்க சொல்கிறத காதால் கேட்டிருக்கேன். எனக்கு இப்போ இங்கே வந்து குழந்த பொறந்துச்சு, ரொம்ப நாளாக குழந்த இல்லை, என் பிஸ்னஸ்ஸு தொய்வாக இருந்தது, பிஸ்னஸ் நடக்குது, குடும்பத்தில் பிரச்சனை இருந்துச்சு, என்ன மாதிரி குடும்ப பிரச்சனை சால்வ் ஆச்சு.
ஓகே.
இந்த மாதிரி அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்தாலும் ஐயா இங்கே விபூதி வைக்கிறாரு, நான் இங்கே இருப்பேன். அதனால் அவங்க சொல்கிறது என் காதால் கேட்டிருக்கேன்.
புரியுது.
அதனால் அவங்க என்ன குறிக்கோளோடு வராங்களோ அது குறிக்கோள் நிறைவேறுச்சின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட நன்றி சொல்லிட்டு விபூதி வச்சுன்னு போகிறாங்க. ஸோ இப்போ முடிவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் நம்பிக்கையாக, மனுஷனுக்கு நம்பிக்கை தான் தும்பிக்கை. அந்த மாதிரி உங்களுக்கு நம்பிக்கையாக வந்து இறைவன் வந்து அதுதான் எதிர்பார்க்கறது. நீ வந்து சரண்டர் ஆவறியா என்கிட்ட, அதான் எல்லாம் அரை நம்பிக்கையாக வரியா, மதில் மேல் பூனை மாதிரி.
ம்.
நீங்கள் சரண்டர் ஆகி முழு நம்பிக்கையாக வந்தீங்கன்னா வந்து யாகத்தில் கலந்துக்கங்க. 138 யாகம் தொடர்ச்சியாக பண்ணியிருக்கு. இப்போ சண்டேஸில் இப்போ 48 நாள் தொடர் யாகம் உலக மக்கள் நன்மைக்காக ஐயா செய்ய போகிறாரு. அதுக்குண்டான வேலைகள் நடந்துகிட்ருக்குது. நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு யாம் பெற்ற இன்பம் நீங்களும் பெறுக என்று அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். உங்க பேர்?
என் பேர் ஜெயந்தி.
ஓகே. நீங்க எதுக்காக இங்க வராகி இல்லத்துக்கு வந்தீங்க? எத்தன வருஷமா இங்க இருக்கீங்க ஆக்சுவலி?
நாங்கள் 1.5 வருஷமாக வரோம்.
ஓகே.
எங்கள் வீட்டுக்காரர் பிஸ்னஸ்க்காக வந்துருந்தோம்.
ஓகே.
லாஸில் இருந்துச்சு. இப்போ நல்லா இருக்குது, நல்லா பண்ணுறோம்.
ஓகே. கண்டிப்பா. இப்போ இந்த இடத்துக்கு வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வருவாங்க, ஆசி பெற்றுட்டு போயிருவாங்க. ஆனா வந்து இங்க வந்து சேவை பண்ணணும், இங்க வந்து தொடர்ந்து வரணுன்ற எண்ணம் வந்து உங்களுக்கு எப்ப வர ஆரம்பிச்சது ஆக்சுவலி?
எங்களுக்கு இங்கே முன்ன நம்பிக்கை இல்லை வந்தப்போ.
ஓகே.
இப்போ வர வர வந்து எங்களுக்கே தெரியுது மாற்றம், எங்களுக்கு தெரியுதுனால நாங்கள் வந்துனே இருக்கோம்.
வந்து ஓகே.
வந்தப்போ
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து மக்கள் வராங்க? ஸோ எல்லாரையும் நீங்க பார்க்குறீங்களா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் வராங்க, எல்லாருமே குணமாயி போறாங்களா ஆக்சுவலாக அவங்க பிரச்சனை?
போகிறாங்க.
ஓகே. அதில் உங்களுக்கு வந்து இதுக்கெல்லாம் வராங்க, இந்த பிரச்சனைக்காகலாம் வராங்க சொல்லிட்டு நீங்கள் யாரும் சந்தோஷமா போகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், ஒருத்தர் ரொம்ப குழந்தை இல்லாமல் ரொம்ப அழுந்து வந்தாங்க அந்த பொண்ணு.
ஓகே.
அப்புறமேட்டு நீ இந்த என் வயிற்றுல ப்ரெக்னெண்ட்டாக, நான் கூட ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அந்த பொண்ணு அழுந்து போச்சு. பார்த்தா அந்த பொண்ணு வந்து ஆசீர்வாதம் வாங்க போனது. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே. வந்து இங்கே வந்து யாகம் நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 138 யாகம் இது வரைக்கும் நடத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போவுமே தொடர்ந்து யாகங்களுக்கு போகிறீங்களா ஆக்சுவலாக?
வரும்.
ஓகே. இந்த இடத்தோட இன்னொரு தனிச்சிறப்பு அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க ஆக்சுவலாக இந்த வராகி இல்லத்தில்?
முனீஸ்வரர்.
முனீஸ்வர். எதனால் அது தனிச்சிறப்புன்னு நினைக்கிறீங்க ஆக்சுவலாக?
அதான் நாங்கள் ரியலாக பார்க்குறோம்ல, அவங்கக்கிட்ட பேசுறது.
ஓகே.
நம்ம ஏதோ நம்ம கஷ்டம் சொன்னாதான் தெரியணும்ல.
ஓகே.
அவங்க வந்து அவங்களே சொல்கிறாங்க, இந்த கஷ்டம் உங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குது.
ஓகே. அதாவது அவங்க பிரச்சனையை வந்து சாமி முன்னாடியே சொல்லிடுறாரு, இதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க
இப்போ நம்ம நீங்கள் இதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டு சொல்லுவாங்க. இவங்க கேட்க மாட்டேன்றாங்க, அப்படியே சொல்கிறாங்க, இதுக்கு தான் வந்திருக்கீங்க, நடக்கும் போங்க.
அப்படின்ற மாதிரி அவர் முன்னாடியே சொல்லிடுறாரு.
முன்னாடியே சொல்கிறாங்க.
ஸோ நீங்கள் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, சுவாமி வந்து வரவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறாரு? அதாவது சாமிஜின்ற ஒரு கட்டத்தையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, வரவங்க கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசி அவங்க பிரச்சனை வந்து தான் பிரச்சனையை நினச்சி இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா?
அவங்கள வரவங்கள வந்து குழந்தைங்க மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாரு. ரொம்ப இத்தனை பேர் வராங்க, அவங்கள அனுப்பிச்சிடணும் அப்படி இல்லை. அவங்கள உட்கார வச்சு நிதானமாக சாப்பாடு போட்டு அவங்க கஷ்டத்தை தீர்க்குறாங்கல்ல.
கண்டிப்பாக புரியுது. ஸோ அதனால் வந்து ரொம்ப தனிச்சிறப்பு மிக்க இடமா மாறிட்டு இருக்கு.
இப்போ வந்தவங்க பட்னி அனுப்பக்கூடாதான் வந்து நினைப்பாங்க அவங்க.
ஓகே.
இப்போ ஓமத்து நடந்தா ஓமம் நடந்துச்சா போ அப்படி இல்லை, அவங்க உட்கார வச்சு சாப்பிட்டு அனுப்புவாங்க, கேட்டு கேட்டு அனுப்புவாருங்க.
கேட்டு கேட்டு எப்பவுமே கிடைக்கும்.
வந்து அவர் சாமிஜி நம்ம உள்ளே இருக்கணும் வெளியில அப்படியெல்லாம் இல்லை, அவர் நல்லா பார்த்துப்பாரு.
ஓகே. கண்டிப்பாக. நன்றி. வணக்கம். உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் ஜெகநாதன். என் பேர்.
ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து இந்த வராகி இல்லத்தில் சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் வந்து 2 வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது.
ஓகே.
நான் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் வேலைக்கு தான் இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்தேன்.
ஓகே.
வந்துட்டு பிறகு இங்கே ஒரு வாராகியில் இருக்கிறது எனக்கு தெரியாது. வந்துட்டு பிறகு இங்கே வந்து நான் எலக்ட்ரிஷியன் வேலைக்கு வந்தேன். வந்துட்டு இவர் கூட ஐயா கூட வந்து நான் இப்போ 2 வருஷமாக பயணம் பண்ணுறேன்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்குன்னு வந்து ஐயா வந்து எனக்கு ஒரு பூஜை பொருட்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு எனக்குன்னு ஒதுக்கி கொடுத்துருக்காரு.
ஓகே.
இப்போ நான் 2 வருஷமாக நான் பூஜை பொருட்களை வியாபாரம் நான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ.
ஓகே ஐயா. இப்போ வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தனிச்சிறப்பு மிக்க ஒரு இடம். அது வந்து இந்தந்த பிரச்சனைக்காகலாம் மக்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு தாங்க இருக்காங்கன்றப்போ, எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மக்கள் வந்து இங்கே வராங்க?
இப்போ எல்லாம் குடும்ப பிரச்சனைன்றது, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, எல்லாத்துக்கும் சொத்து பிரச்சனை முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வராங்க. ஓகேங்களா?
ஓகே.
இங்கே வந்தீங்கன்னா இங்கே என்ன விசேஷம்னா, நிறைய பேர் வந்து ஒரு வாட்டி வந்துட்டு நடக்கலைன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து பொறுத்தவரையும் யாகம் பண்ணுறாங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா 138 யாகம் பண்ணியிருக்காங்க இது வரையும்.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் வந்து அடுத்த கட்டத்துக்கு பொன்னேரியில் 48 நாள் யாகம் பண்ண போகிறாங்க. இப்போ அதுக்கான வேலைகள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா வர மார்ச் 18லேருந்து மே 2 வரையும் மொத்தம் 48 நாள் யாகம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
கண்டிப்பா. ஓகே. ஓகே.
சரிங்களா? அதுக்கான வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 138 யாகம் இதுவரை வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு யாகம் பண்ணாலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நம்ம வந்து நினைப்போம்.
ஆமா.
ஆனால் இங்கே வந்து 138 யாகம் பண்ணும் போது இங்கே வந்து நம்ம கலந்துக்கும் போது நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் ஆகுது. அவர் வந்து ஒருத்தர் தலைமையில் கை வச்சு மந்திரம் சொன்னாலே பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தி இருந்தாலும் வெளியே வந்துடும், நல்ல சக்தி இருந்தாலும் வெளியே வந்துடும். நிறைய பேர் வந்து சாமி ஆடுவாங்க, அதெல்லாம் நான் வந்து சும்மா வந்து நம்ப மாட்டேன். ஆனால் இங்கே வந்த பிறகு நிறைய நம்ப ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா கண் கூட நான் பார்த்தேன், 2 வருஷத்தில் நிறைய விஷயத்த பார்த்தேன்.
ஓகே. அவங்களுக்குள்ள இருக்க விஷயம் ஆட்டோமேட்டிக்கா வெளிய வரும்.
ஆட்டோமேட்டிக்காக வெளியே வருது. ஏன்னா எல்லாமே உடுக்க வச்சு பம்பை வச்சாதான் சாமி வந்து வெளியே வந்து ஆடும். ஆனால் ஐயா கிட்ட வரை பொறுத்த வரையும் தலையில் கை வச்சாலே வெளியே வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
சரி.
ஐயா கிட்ட ஸ்பெஷலே அதுதான்.
கண்டிப்பா புரியுது. இப்ப வந்து பெரிய பெரிய ஆட்கள் கூட இங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அப்படியா நெறைய பேர் வந்திருக்காங்களா இங்க?
நிறைய பேர் ஆக்டர்ஸ், சினி ஆக்டர்ஸ்லேருந்து அரசியல்வாதியிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே
ஓகே. அவங்களும் வந்து தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்காங்க ஆக்சுவலி.
வந்துட்டு இருக்காங்க, ஃபாலோ பண்ணுறாங்க.
Okay, okay.
ஐயா இது வந்து நவபாஷண வாராகி, உலகத்திலே நம்ம தான் ஃபஸ்ட்டு வாராகி சிலை நவபாஷணில் வச்சுருக்கோம்.
Okay. ஓகே.
ஐயா கிட்ட ஸ்பெஷல் அது ஒரு சக்தி, இது ஒரு சக்தி, ரெண்டும் சேரும் போது இன்னும் ரெண்டு சக்தி ஒன்றாகும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விசேஷம். இங்கே வந்துட்டு போனால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் 100%.
Okay. கண்டிப்பா. ஓகே.
ஓகேங்களா? ஓகே, நன்றி.
நன்றி.